நம்முடைய லைவுக்கு வர்றது புதிய சப்ஸ்கிரைபர் எல்லாம் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் லைவை பார்த்துட்டு இருக்காதீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணக்கூடாது. சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். நம்முடைய சேனல் வளர்ச்சிக்காக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு முக்கியமாக தேவை. வாங்க வாங்க லைவுக்கு வாங்கப்பா. தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு தேடி வந்து தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் என் தாளம் மாறாதம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு நெஞ்சுக்குள்ளே இன்னாரென் சொன்னால் புரியும். அதை கொஞ்சி கொஞ்சி பேசுகிற கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாது, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியா. யார் எனக்கு லைக்கு போட்டது? வணக்கம். எனக்கு லைக்கு போட்டு சப்போர்ட் பண்ணிய முதல் உறவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். யார் அது? யார் இருந்தால் தெரிய முடியல. யாரோ ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஆள் தான், அது யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. பரவாயில்லை, நம்முடைய அந்த லைக்குக்கு விலை மதிப்பு அதிகமானது, அது யாராக இருந்தாலும். ஏனென்றால் அவ்வளவு முக்கியமான நபர் தான் இந்த லைக்கை போட முடியும். ம் உண்மையா? உண்மையா இது பொய்யா? நான் சொல்வது உண்மையா இல்லை பொய்யா? நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். லைக்கு போட்டவங்க உரிமையோடு சொல்லலாம். ஓகே, யார் அது? நமக்கு முதல் லைக்கு போட்டவது யார் அது? அவர்கள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. அவர்கள் யார் என்று நாம் சீக்கிரம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்கள் நமக்கு ஒரு கமெண்டை போட்டால் நாம் தெரிந்து விடலாம். வணக்கம் நண்பர்களே, சொந்தங்களே, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கம். உண்மையிலே நாம் வந்து இந்த லைவ் வந்து முதல் லைக்கு நாம் சொல்லாமலே வந்து விட்டது என்றால் அந்த லைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நபரால் போடப்பட்டது என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்கின்றோம். யார் அது அந்த முக்கியமான நபர்? அவர்கள் கமெண்ட் போட்டால் நாம் கண்டுபிடித்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு நபர் அது யாரு? எனக்கு வந்து சைலண்ட் வாட்ச் பண்ணி ஒரு லைக்கை போடுற அளவுக்கு அது யாரு? ஓகே, யாராக இருக்கும்?
அது யாரு? யார் அந்த முதல் லைக்கு போட்டவர்? வணக்கம் வணக்கம். முதல் லைக்கு போட்ட மாமனிதருக்கு ரொம்ப நன்றி. யார் அது? வாங்கப்பா லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் ஊரில் மழை இருக்கா இல்லையா? வாங்கோ வாங்கோ வாங்கோ. தூக்கம் கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை மொட்டு தேடி வந்து தாளம் தட்டு, தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம், என் கண்ணே நீதானம்மா, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே என்ன சொன்னால் புரியுமா? அதை கொஞ்சி கொஞ்சி பேசுகிற கண்ணில் தெரியுமா? ஹலோ ஹாய் வணக்கம். யார் அந்த முதல் நபர்? ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு கட்டுரை எழுத போகிறேன். யார் அந்த முதல் நபர்? நமக்கு நம்முடைய லைவிற்கு ரொம்ப முக்கியமான நபராக இருக்கலாம் அந்த லைக்கு போட்டவர்கள். அல்லது நம்மை டெஸ்ட் பண்ண கூட இந்த லைக்கை போட்டிருக்கலாம். நம்மை பார்க்கிறோம், நம்மை லைவ் செய் லைவ் போடுறவங்களை நேரடியாக பார்க்கிறோம். ஆனால் இந்த லைக்கு போட்டவரை பார்க்க வாய்ப்பில்லை. அதனால் ஒரு சின்ன மெசேஜ் போட்டால் ரொம்ப உதவியாக இருக்கும். யார் அந்த லைக்கு போட்ட நபர்? இவ்வளவு சொல்லியும் உங்கள் மனம் இளகவில்லை என்றால் அப்படியே இருக்கட்டும். அதற்கும் கவலைப்பட்டவள் இல்லை இந்த யூடியூபர். வணக்கம், வாங்கப்பா. யார் இந்த லைக் போட்டது? வாங்கோ வாங்கோ, நம்முடைய லைவுக்கு வாங்கோ. நம்முடைய பழைய நண்பர்கள் யாரும் நம்முடைய லைவுக்கு இப்போ வருவது இல்லை. என்ன காரணம் என்று தெரியவும் இல்லை. நேற்று வரைக்கும் வந்த நபர்கள் யாருமே இன்றும் வரவில்லை. நேற்று வரைக்கும் நம்முடைய லைவுக்கு வந்தவர்கள் யாரும் இன்றைக்கும் இதுவரைக்கும் யாரும் வரவில்லை. இது நியாயமா? இது தர்மமா?
இது முறைதானா, இது சரிதானா? உங்கள் நண்பன் வணக்கம். நீங்கள் ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்க, அப்ப முதல் லைக் யார் போட்டா? அதுக்கு தான் இந்த பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கிறேன். வணக்கம் வணக்கம் ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. வந்தீங்களா? சாப்பிட்டீங்களா ப்ரோ? போடுங்க, நிறைய கமெண்ட் போட்டுட்டே இருங்க. உங்கள் ஊரில் மழை இருக்கா ப்ரோ? நலமா? Thank you thank you. தெரிஞ்சு போச்சு, லைக் வந்திருக்குது ப்ரோ. வணக்கம் ப்ரோ. என்ன தெரியாமலே எனக்கு லைக்கு மட்டும் வருது, ஆணு காணோம். என்ன ப்ரோ, சாப்பிட்டீங்களா ப்ரோ? Thank you bro. ஒரே ஒரு நபர் தான் வந்துக்கிறாங்க, ஆனால் லைக்கு மூணு வந்துருக்குது இல்லை. இது கமல் சொன்ன மாதிரி அது என்ன மாயமோ எனக்கு தெரியவில்லை. ஹலோ ஹாய் வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க நம்முடைய சொந்தங்களே உறவுகளே, நீங்கள் எல்லாரும் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் சொந்தங்களே, நாற்பத்தி மூணு பேர் இருக்கிறீங்க, லைக்கு போடலாமே. வாங்க வாங்க வாங்க. அப்படியே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க எல்லாரும். ஹாய் ஹாய் வணக்கம்பா. வீரவேல் வணக்கம் வணக்கம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. லைக்கு போடுங்க ப்ரோ. அப்படியே நம்முடைய சேனலில் முத முதலாக பார்க்குறீங்கன்னா ஸ்க்ரீன் டபுள் டாப் பண்ணி லைக்கு போடுங்க. அப்புறம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க ப்ரோ? எந்த ஊர்லேருந்து நீங்கள் லைவ் பார்க்குறீங்க சொல்லுங்களேன். வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க ப்ரோ. யார் இது யார் இது இந்த லைவில் லைக் போடாமல் உட்காந்துக்கிறது? முப்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்க, யார் அது? ஹலோ ஹாய் வணக்கம், வாங்க வாங்க சொந்தங்களே உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நம்முடைய லைவ் அவ்வளோ சந்தோஷமாக, ரொம்ப சிரிப்பாக, ரொம்ப குதூகலமாக போகும். ஏன் லைவில் யாரும் வரலன்னு தெரியல. நம்முடைய பழைய நண்பர்கள் யாரும் வரல. மழை மழை காரணத்தால் வரலையா? ஹலோ வைரவேல், வைரவேல் எந்த ஊருப்பா? வணக்கம், வாங்க ப்ரோ. வணக்கம் ப்ரோ, லைக்கை போடுங்க ப்ரோ. அப்படியே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்கோ வாங்கோ வாங்கோ, நம்முடைய சேனலுக்கு வாங்கோ, லைக்கை போடுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கோ, சப்போர்ட் பண்ணிடுங்கோ, வாங்கோ. வணக்கம், வாங்கப்பா. யாரும்மா லைவில் இருக்கிறது? லைக்கு போடுங்கம்மா. பாடும் வானம் பாடி சூப்பர் பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு, நல்ல பாட்டு. ஆனால் ஃபுல் தெரியல, நல்ல பாடல. அடுத்த பாட்டு பாடுவோம். அடுத்தது நாலாவது லைக் வந்துச்சா? அப்படியே நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்களேன். யார் அது இந்த லைக் போடுறவங்க? வணக்கம், வாங்க வாங்க வாங்க. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக உள்ளது. ஆனால் யார் என்று மட்டும் தெரியவில்லை. ஆனாலும் லைக்கு போட்ட என்னுடைய சொந்தங்களுக்கு வணக்கம், ரொம்ப நன்றி. வாங்கப்பா, யார் இது லைவில் இருக்கிறது? லைக்கை போடுங்க. ஹலோ, ஹாய், வணக்கம்மா. என்னம்மா ஹாய் மட்டும் சொல்லிட்டே இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? வைரவேல் சாப்பிட்டீங்களா ப்ரோ? எந்த ஊருமா? மன்னிக்க வேண்டுகிறேன். ம் ஹலோ, ஹாய், வணக்கம். உங் அக்கா, உங்க உங்களை பார்க்குறப்ப எனக்கு ஐயோ பாவம், அக்காவை பார்க்கும்போதா வருது? சுகர் கம்ப்ளைண்ட், சுகர் கம்ப்ளைண்ட்டுப்பா. செக் பண்ணு, ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, செக் பண்ணு. அக்காவை பார்க்கும்போது இப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக சுகர் கண்டிப்பாக சுகர் கம்ப்ளைண்ட் தான்ப்பா. கண்டுபிடிச்சிட்டேன் அக்கா. அப்படியா? பாவம், ஏதோ ம மருந்து ஏதோ மருந்து மாத்திரை மாற்றி சாப்பிட்டியாப்பா? தெரியலையம்மா, எதனால் அப்படி வருதுன்னு தெரியல. எல்லா லைவுக்கு போனாலும் அப்படி வருதா? அதோ அக்கா லைவுக்கு வந்தது. வேற வேற யாருக்கிட்டையும் போய் சொல்லிடாத, சரியா? மாத்திரை சாப் மாற்றி சாப்பிட்டியா? ஆ டெஸ்ட் பண்ணு, கண்டிப்பாக சுகராக தான் இருக்கும். செல்ல தம்பி, சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய சேனலை. டெய்லி வா, நம்முடைய லைவ் உண்டு. அப்புறம் டெய்லி அப்புறம் சொட்டு சொட்டா போகக்கூடாது, அதுக்காக சுகர் கம்ப்ளைண்ட். பாபிஸ் வணக்கம். என்னப்பா நல்லா இருக்கீங்களா? லைக் போடுங்க. தேங்க்யூப்பா. அதான் சொல்லிட்டு நம்மளுடைய பழைய நம்பர் யாரும் காணல, புதிய நம்பர் வராங்க. மேலே ஒருத்தர் லைக் கமெண்ட் போட்டுக்கிறான், என்ன பாருங்களேன். ஹாய் வைரவேல், நல்லா இருக்கியாம்மா? உனக்கு தான் வருதா அப்படி? இல்லை, அது வேற. பாபிஸ்மா சாப்பிட்டீங்களா? என்ன என்ன ப்ரோ சாப்பிட்டீங்க? பாய் சொல்லிட்டா தம்பி? என்ன சாப்பிட்ட சொல்லுமா? ஐயோ, கேடிசி கே கேஎஃப்சி கேஎஃப்சியா? ஆ சூப்பர். கேஎஃப்சி இது வந்து ஏதோ உனக்கு சுகர் பிரச்சனை இருக்குது சரியா? அதனால கண்டிப்பாக நீ மருந்து மாத்திரை சாப்பிடு, இல்லைன்னா ஏதோ மாத்திரை மாற்றி சாப்பிட்டுருக்குற சரியா? இதெல்லாம் வந்து கவலைப்படக்கூடாது, இனிமேல் இந்த மாதிரி வரக்கூடாது. அதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் நீ சாப்பிடு சரியா? என்னென்ன தம்பி இப்படிதான் அக்காட்ட சொல்லுவியா நீ? ஆ அக்கான்னு போட்டுருக்குற நீ எனக்கு. ஆ வணக்கம்ப்பா. Bye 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 bye. Tata சொல்லிட்டு போறியா இல்லை டாட்டா சொல்லிட்டு வர்றியா? என்னடா தம்பி நீ டாட்டா சொல்லிட்டு போறியா? பாபிஸ் தோசை அண்ட் சம்மந்தி chutney. Okay okay okay, thank you தேங்க்யூம்மா. நீங்கள் லைக் போட்டுட்டு எடுத்தீங்களா பாபிஸ்? லைக் போடுங்க. ஆறு லைக் வந்தது, அப்புறம் போயிடுச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் ஒன்றும் இனிமேல் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும். இன்றைக்கி மத்தியானம் வந்து ஹெவியாக சாப்பிட்டுட்டேனா, மத்தியானம் ஹெவியாக சாப்பிட்டதுனால எனக்கு பசிக்கல. ரெண்டாவது இன்றைக்கி வந்து சும்மா சூடு தண்ணியில் க சாதம் கொஞ்சம் நிறையா அதிகமாக சாப்பிட்டுட்டேன், அது ஒரு பிரச்சனை. சரிம்மா, நீங்கள் என்ன சாப் நீங்கள் தோசையா? மழை இருக்கா உங்கள் ஊரில்? செல்லக்குட்டி வைரவேல் தம்பி வணக்கம்பா. வணக்கம்பா, ரொம்ப நன்றிப்பா. அக்கா லைவுக்கு வந்தல, ரொம்ப நன்றி. வேற என்ன உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? இன்னும் டவுட் எதோ நான் டாக்டர்னு நினச்சிக்கிறாங்க போல். வேற ஒரு தம்பி கேஎஃப்சின்னு ஒருத்தன் ஒரு கமெண்ட் போட்டுக்கிறான், படி பார்ப்போம். அவன் என்ன கமெண்ட் போட்டுக்கிறான் தெரியுமா? அவன் சொல்கிற அறிகுறியை பார்த்தா அவனுக்கு கண்டிப்பாக சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கணும். இதெல்லாம் இப்படி கேவலமாக இல்லை இவங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறது ஒரு ஒரு கேவலமாக தெரியலையா? சின்ன பையன் போய் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறான் கமெண்ட். நம்ம படித்தா தானே வெளியே தெரியும். அப்போல்லாம் போடக்கூடாதுன்னு அந்த சென்ஸு கிடையாது பிள்ளைங்களுக்கு. பாவம், என்ன பண்ணுறது, அதுங்க வயசு கோளாறு அப்படி தான் செய்யும். நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆனாலும் அது நமக்கு தான் ரொம்ப பாவமாக இருக்குது. இந்த மாதிரி கமெண்ட் போடுற அளவுக்கு மனநிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கல்ல. வணக்கம். என்னாச்சு?
லைவா லைவா?
ஆ லைவ் ஓடுது.
ஆமாம், ஆயிடுச்சு.
லைக் போடு. அப்போ கமெண்ட் போட்டுருப்போங்க. ஆ
நான் தான் வேஸ்ட்டு.
ஒன்றும் கேட்கவில்லையா?
அவங்களாம் கரெக்டாக இருக்கிறாங்க லைவ்ல.
ஆ ஏன் ஒன்றும் கேட்கவில்லையா?
நான் தான் வேஸ்ட்.
வைரவேல் தம்பி தள்ளு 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 தள்ளுன்னு சொன்ன மாதிரி நல்லா தள்ளு.
தள்ளு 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 தள்ளு.
இங்க இருங்க.
வேண்டாம் அது எனக்கு எப்பவுமே நைட்டில் வேண்டாம்.
சர்பத்து வேணுமா? உள்ளே இருக்குது.
வேணாம், நான் போட்டு
அப்புறம் தண்ணி வேணுமா?
நீங்கள் முடிங்க. சும்மா
வணக்கம். ஒன்றும் கேட்கல, கேட்கவில்லை. ஓகே, இப்போ கேட்குதா? வாங்க, நமது உறவுகளை சொந்தங்களை அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி,
வாங்க, நம்முடைய லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைரவேல் தம்பி சப்ஸ்கிரைப் பண்ணியாப்பா? என்னாச்சு? என்ன சாப்பாடு? இப்படி சூப்பர்னு போட்டிருக்கிற, என்ன சாப்பாடுன்னு அப்போலேருந்து கேட்டுருக்கிறேன். சின்ன குட்டி சொல்லுடா. லைக் போட்டிங்களா?
அதான் அதை எடுக்கிறேன்.
போடுங்க போடுங்க.
என்ன அது கூட கத்துறீங்க. நிறைய இருக்குது. Okay okay
Okay okay.
okay okay. K F C K F C தலைவர் விஷயம்.
ம்
என் லைவ்ல வந்துதானா?
வரல. அதை இது பண்ணுங்க, சவுண்டு கம்மி பண்ணுங்க. நீங்கள் டபுள் டேப் பண்ணி லைக்கை போடுங்க.
அஞ்சு ஆறு போய்க்குதா? கமெண்ட் போடலாமா? லைவ் போட்டேன்.
லைக் லைக் போட்டிங்களா? ஆ வந்துச்சு வந்துச்சு.
ஹலோ ஹலோ, ஏ என்ன இது அவ்வளோ வந்து
ஆ வந்துச்சு. கேஎஃப்சி ஓகே.
கமெண்ட் போடுவாங்க. இப்போ என்ன போடலாம்?
பாபிஸ் அவன் ரிப்போர்ட்டு பண்ணுங்க மேடம். அவன் எல்லாம் எதுக்கு நம்ம ரிப்போர்ட் பண்ணி பண்ணி என்னால் முடியல இப்போ.
உங்க அம்மா வரல, நான் எல்லாம் வந்தாச்சுடா, எப்பயே வந்தாச்சு பைத்தியக்காரா. உங்க அம்மா தாண்டா வரல.
என்ன சொல்றான் பாருங்க. இன்னும் நீங்க வயசுக்கே வரலையாவா? அட கடவுளே, எவ்வளோ தெனாவட்டா போடுறான் போல திமிரு பிடிச்சவன்.
சைல்டு அபாகேஸில் தான் போடணும் இவனால. சைல்டு அபாகேஸில் போட்டாச்சு. பைத்தியக்காரன்.
இல்ல, எவ்வளோ தெனாவட்டா போடுறான் பாருங்க. என்னது? ஆ, நான் படிக்கிறேன். எங்க அது? ரிப்போர்ட் பண்ணுங்க மேடம்.
அவரு சொன்னார் ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு. என்ன
வேற லெவல் பேஸ். சாப்பிட்டீங்களா? வேற லெவல். உங்க சார் என்ன கேட்குறாங்க பாருங்க.
இருந்தாலும் மானங்கெட்ட பசங்களுக்கு
ஏங்க, பேபிஸு ஸ்டைலு உங்க சன் எங்க, இதெல்லாம் கேட்குறாங்க மொத்தம்.
சன்னா ஆ இல்லை அவனுங்க வந்து சரி மேடம் பை.
ஆ, வேற
இல்லை அவனுங்க வந்து மானங்கெட்ட பொழப்பு. நம்மளாம் அதெல்லாம் சொல்ல முடியுமாப்பா?
அது அதனால தான் நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான். எப்படி சொல்றது?
ஆமாப்பா, அதுதான் நான் லைவே வராமல் வர்றதே இதனால தான். இல்லை அவன் எவ்வளோ அழகாக சொல்கிறான்.
எங்க அதை காணோம், அந்த இதை காணோமே.
அது மொத்தமாக டைம் அவுட் கொடுத்து ரிப்போர்ட் பண்ணியாச்சு. யூடியூப்பில் ரிப்போர்ட் பண்ணி அவன் அவன் நம்ம ஜென்மத்துக்கு நம்மளுடைய லைவுக்கு வர முடியாது, வர முடியாது.
அவள் தான் வராது, அது வரமாட்டானா?
அதான் ரிப்போர்ட் கொடுக்க சொன்னார் அவரு.
அப்படியா?
நம்மளுடைய நம்மளுடைய இது ரிப்போர்ட் போட்டாச்சா, நமக்கு இது இது பார்க்கவும் முடியாது.
நீங்க நீங்க குத்துறீங்களா?
அவன் என்ன கமெண்ட் போட்டான்
ஓகே. இப்பதான் மேடம் வயசுக்கு வரலன்னு கேட்டது பார்த்தா காணாத.
அதை அதை டிலீட் பண்ணி தான் ரிப்போர்ட் போகும். அது இல்லை இவனுங்க நம்மளை வந்து அதுதான் நான் இந்த லைவுக்கே வராதது. லைவு நம்ம வந்து
தண்ணி கிண்ணியை போட்டு போதையை போட்டு எவனா உட்காந்துட்டு ஏதாவது ஒன்று போட்டு இல்லை.
ஆமாம் பாபிஸ் குட் நைட், குட் நைட். சரிம்மா, தேங்க்யூம்மா, குட் நைட்டுமா.
எனக்கு எதுவுமே சொல்ல.
ஆ good night. இது யார்?
எனக்கு இல்லை.
பாஸ்கர் ராஜம் ராஜாராமோ?
ராஜாராம், ராஜாராம்.
ஆஹா,
எனக்கு அப்படிதான் இமெயில் ஐடி.
ஆ அந்த பேர் தான் அந்த.
Bhaskar Raja
சரி, அப்போ லைக்கை போட்டுட்டு லைக்கை எடுத்துட்டீங்களா பாருங்க.
Rajaram email email dot com. இல்லையே, போட்டுறேன்.
ஓகே ஓகேப்பா, ஓகேம்மா, தேங்க்யூம்மா, நன்றி, வணக்கம். பாபிஸ் அவர்களே வணக்கம்ப்பா.
தண்ணி குடிங்க.
தண்ணி குடிக்கவா?
உங்களுக்கு ஏன் இது வருது?
எனக்கு வரல அந்த இது மத்தியானம்.
ஆமாம், போதும்.
ச நீங்க சன்னு சாப்பிட்றீங்களா? என்ன சாப்பிடுவாங்க?
அந்த இருக்குது பையன் வரலையே இது வரைக்கும்.
மறுபடியும் ரெண்டாவது சாப்பிட்டீங்களா?
வைரவேல் தம்பி. ஆ
அப்போ சாப்பிட்டீங்களா? ரெண்டாவது சாப்பிட்டீங்களா?
ரெண்டா இருக்குது. பர்ட் சாப்பிட்டு ஸ்ப்ரைட் இருக்குது. இந்த பையனை காணோம்.
திடீர்னு ஓடிடும். திடீர்னு வருவான். அதான் பார்த்துட்டே இருப்பேன்.
சக்கர்.
என்ன செக்கப்? என்ன படத்துல நடக்குது? என்ன பண்ண போறோம்? எத்தனை செக்கப்? அவன்
வணக்கம், வாங்க லைவுக்கு வாங்க சொந்தங்களே உறவுகளே அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்கப்பா, லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல.
இல்லை இல்லை, உண்மைதான் அது.
ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே, வாங்கப்பா லைவுக்கு வந்த உறவுகளே சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்கப்பா லைவில் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்கோ வாங்கோ. என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் ஊரில் மழை இருக்கா சொல்லுங்கள்.
வணக்கம் வாங்க. லைவ்ல இருக்கிறது யார்? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் வாங்கப்பா.